சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு சொல்ல போறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு 3 அப்டேட், சின்னதாக அப்டேட். அதாவது பெரியபாளையம் பவானி அம்மனுக்கு நேற்று அன்னதானம் நடந்துச்சு. அதுக்கு தமிழ் மொழி சுந்தரவடி சேலத்துலேருந்து ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து சீனிவாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியிலேருந்து என்னுடைய நண்பர் வந்து ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சுப்பிரமணியர் சூப்பர் ஐயர் அவர் ஒரு 500 ரூபா. ஹேமலதா செல்வராஜ் துறையூர்லேருந்து 501 ரூபா.
உமையமூர்த்தி.
உமையமூர்த்தி அதாவது மகாலட்சுமி அதாவது துறையூர்லேருந்து ஒரு 250 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. இவங்க வந்து ஆக்சுவலாக எதுக்குன்னா பெரியபாளையம் பவானி அம்மனுக்கு அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் இன்றைக்கி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நேற்று, உண்மையாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு வந்து என்னுடைய உயிர் தோழி மகேஸ்வரி வந்து ராணிப்பேட்டையிலேருந்து அதாவது ஒரு 25,000 ரூபா பணம் போட்டிருக்காங்க.
திரும்ப
அது 1/4 கிலோ வந்து.
75.
அப்புறம் வந்து கோசாலா மாடு அமைக்கிறதுக்கு ஒரு 50,000 கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு விஷயம் அற்புதமான விஷயம் நடந்திருக்கு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது கேலண்டர் வேணும் அப்படின்னா ரெண்டு விதமான கேலண்டர். அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் 73 73 64 66 68 ஆண்டாள் சொக்கலிங்கம் சொந்தமாக அடிக்கக்கூடிய கேலண்டர் ஒன்று இருக்குது. ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் அடிக்கிறாங்க ஒரு கேலண்டர். இந்த வருடம் ரெண்டு விதமான கேலண்டர் கிடைக்க போகுது உங்களுக்கு, டபுள் டமாக்கா. ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் அடிக்கிற கேலண்டர் வேணும்னா நிச்சயமாக நீங்கள் அண்ணனுக்கு கால் போட்டுருங்க. அந்தந்த மாவட்டத்தில் அவங்கவுங்க தருவாங்க. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் தரப்போகிறேன், நான் நம்ம டீம் தருவாங்க. அதே நேரத்தில் அண்ணன் அடிக்கக்கூடிய கேலண்டர் வேணும் சார், எனக்கு சொக்கு அடிக்கக்கூடிய கேலண்டர் வேணும் சார் அப்படின்னா நீங்கள் 737364666668 இந்த நம்பருக்கு உங்கள் எப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, பின்கோடு கிளியராக ஒரே ஷாட்டில் அனுப்புங்க. அதை வந்து பேர் ஒன்று, தெரு ஒன்று, அப்புறம் ஏரியா ஒன்று, அப்புறமேல ஊர் ஒன்று, டிஸ்ட்ரிக் ஒன்று, பின்கோடு ஒன்று, ஃபோன் ஒன்றுன்னு இப்படி தூத்துக்குடியிலேருந்து ஒரு அம்மா அனுப்பிச்சிருக்கு. உண்மையாக சொல்கிறேன், ஒருவருடைய நேரத்தை எப்படி வீணாக்குறீங்க. முற்றிலும் இது இலவசம்தான், எல்லாருக்கும் வேலை பளு இருக்குது. இப்போ இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மெசேஜை நாங்கள் வந்து எல்லாமே ஒரு தம்லைனில் ஸ்டோர் பண்ணணும். இதுக்கு ஒரு தனியாக சிம்மு வாங்கி போட்டு இது இந்த கேலண்டருக்காகவே யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இதில் வரக்கூடிய மெசேஜ் அவ்வளவும் பார்த்து எடுத்து ஒரு இடத்துல எழுதி திருப்பி கவரில் போடணும்ல. அப்போ எவ்வளோ பெரிய நேரத்தை வீணாக்குது பாருங்கள். அப்போ என்னென்னா பேர் ஒன்று, அடுத்தது தெரு ஒன்று, அப்புறம் ஊர் ஒன்று, ஒவ்வொரு மெசேஜ் தனித்தனி மெசேஜ். உங்களுக்கு மெசேஜ் அடிக்கிறதுல கூடயும் உங்களுடைய அட்ரஸை ஒரே இதாக அடிக்க முடியல. தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர் அனுப்பிச்சிருக்காங்க இது மாதிரி. அது மிகப்பெரிய தவறான விஷயம். அப்போ நம்ம அடுத்தவங்களுடைய நேரத்தையும் கில் பண்ணக்கூடாது. அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அண்ணன் அடிக்கக்கூடிய காலண்டர் வேணுன்னா 7373646668 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. டிக் ஆயிருக்கு, டிக் ஆகலை அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு நிச்சயமாக கேலண்டர் வந்துடும்.
100%. அது இன்னும் ஒரு வாரம் தான் சொல்லுவேன். அப்புறம் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட கேட்டாலும் கிடையாது. நான் இப்பயே சொல்லிடுறேன். திருப்பதி ஃபோட்டோ வேணும் எனக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் வரைக்கும் தான் இந்த அரிய வாய்ப்பு. நம்பர் திருப்பதி ஃபோட்டோ வேணும்னா நிச்சயமாக அதே மாதிரி இந்த நம்பருக்கு தான் திருப்பதி ஃபோட்டோ ப்ளஸ் கோமதி சக்கரம் ப்ளஸ் தாமிரமணி 93 45 04 72 88. நேற்று ஒருத்தர் நைட்டு கால் பண்ணி, என்னங்க நீங்கள் திருப்பதி போட்டான்னு சொல்லிங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லைங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு திண்டுக்கல்லேருந்து. ஆக்சுவலாக அவர் அட்ரஸ் இல்லாமல் நம்ம எப்படி அனுப்புவோம்? அப்போ நீங்கள் வீட்டில் என்ன சொல்லிடணும், இது மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் சொல்லியிருக்கேன் வரும்னு சொல்லி வைங்க. அப்போ எல்லாமே போஸ்டரில் தான் வரும், நிச்சயமாக கொரியரில் வராது. போஸ்டல் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருங்க. ஏன்னா இது முற்றிலும் இலவசமான விஷயம். 93 45 04 72 88. திருமஞ்சூர் லலிதாம்பிகைக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நிச்சயமாக. நல்லது நடக்கணும்னா நன்றி உணர்வோடு இருக்கணும் தான் நல்ல விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, அதற்கு முன்னாடி காட்டு ஷாம் போக போகிறோம். அதாவது காட்டு ஷாம், ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய காட்டு ஷாமு சல்சர் பாலாஜி அந்த கொடி எடுத்துருவாங்க. அப்போ இந்த அதாவது கண் திருஷ்டியை போக்கணும், எங்களுக்கு மிகப்பெரிய உள்ள கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் எந்த விஷயத்தையுமே ஜெயிக்க முடியலைங்க. எங்கள் வாழ்க்கையில் எதெடுத்தாலும் தோல்விங்க, எது எடுத்தாலும் ரொம்ப அடிங்க, நான் நொந்து போயிட்டேங்க, வெந்து போயிட்டேங்க, நான் நிறைய சொத்தை இழந்துட்டேங்க, என் சொத்தை திரும்ப பெறணுங்க அப்படின்னா எந்த கோவில் நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா காட்டு ஷியாம் தான். காட்டு ஷியாமும் சல்சர் பாலாஜி. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜெய்ப்பூரில் இருக்குது. ராஜஸ்தான் சொல்லக்கூடிய ஜெய்ப்பூரில் இந்த ஒரு 180 கிலோமீட்டரில் இருக்குது. இது வந்து வருகின்ற சனி இல்லை, அடுத்த சனிக்கிழமை நம்ம ஃப்ளைட்டில் போக போகிறோம். இதுதான் அந்த காட்டு ஷியாம் கொடி, அதாவது சல்சர் பாலாஜி கொடி. அண்ணன் வந்து இந்த கொடியை தான் வந்து அவர் வீட்டில் கட்டியிருந்தார். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொடியை வாங்கி கட்டிக்கிங்க. கொடியை வாங்கி கட்டிக்கிறதோட இந்த டூருக்கு வர்றது தான் சிறப்பான விஷயம். அதாவது ஃப்ளைட்டில் போகிறோம், வெள்ளிக்கிழமை காத்தால கட்டி சென்னையில் ஃப்ளைட்டு, ராஜஸ்தான் போய் இறங்கிடுவோம் 11 மணிக்கு. லோக்கல் சைட் சீயிங்கு பார்த்துட்டு நைட்டு வந்து ரூமில் தங்கிடுறோம். காத்தாலங்காட்டி 8 மணிக்கு சவுத் இண்டியன் ஃபுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இந்த சல்சர் பாலாஜி போக போகிறோம். 180 கிலோமீட்டர் வண்டியில் போயிட்டு சல்சர் பாலாஜியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்னா காட்டுஷாம் வர போகிறோம். காட்டுஷாம் வந்துட்டு நைட்டு வந்து ரூமில் தங்கிடுவோம். அடுத்த நாள் காத்தா ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுவோம், ஏதாவது லோக்கல் சைட் சீயிங் தான் இருந்துட்டு மத்தியானம் 1 மணிக்கு ஃப்ளைட்டு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் சென்னைக்கு வந்துடலாம். வெள்ளிக்கிழமை காத்தால சென்னையிலேருந்து கிளம்புது. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள். அதாவது நிச்சயமாக வர்றவங்க பேர் கொடுங்க. 73 39 124 224, 7339124224. உங்களுக்கு வந்து 100% நான் அன்னதானத்துக்கு பணம் அனுப்புனுங்க, வேறு அதுக்காவது நான் வந்து எனக்கு உங்களுக்கு வெள்ளிக்கு செய்யணுங்க அப்படின்னா 73 39 124 224. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னா இந்த கோவிலுக்கு வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும்.
சார் இன்னைக்கு ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் வீடு கட்டும் பொழுது நம்ம ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயங்கள் தான் எல்லாமே. நம்ம எப்பயுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம செய்யக்கூடிய தவறு சின்ன சின்ன விஷயந்தான். நான் சொல்லக்கூடிய பதிவு இன்னைக்கு பூஜை அறையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்பயுமே நம்ம பூஜை அறையில் வீட்டு ஓனர் தான் பூஜை அறை டிப்ஸ் இன்னைக்கு வச்சுக்கலாம். வீட்டு ஓனர் தான் தன்னுடைய சொந்த விளக்கை விளக்கணும். அந்த விளக்கை வந்து ஏற்றக்கூடிய விளக்கை அவங்க தான் வீட்டு ஓனர். உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணோ உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க விளக்கை விளக்கி அதாவது ஏற்றலாமே ஒழிய வேலைக்காரங்க அம்மா வச்சு உங்கள் வீட்டு விளக்கை ஏற்றக்கூடாது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்கள் வீட்டில் பூ போடுறீங்க அப்படின்னா அன்னைக்கு காஞ்ச பூவை அடுத்த நாள் காத்தால அந்த முதல்ல பூவை எடுத்துருங்க. எடுத்து எல்லாம் டஸ்ட்பினில் வச்சு ஆற்றுல கொண்டு போய் போட்டாலும் சரி, எங்கள் தண்ணி நீர்நிலையில் விட்டுருங்க. அப்போ நீர்நிலையில ஏன் வரேன்னா அந்த விதையால் நிறையா செடி முளைகள் முளைக்குங்கிறதுக்கு தான். இல்லை அதை நீங்கள் சாம்பிராணி மாதிரி கூடிய உங்கள் வீட்டில் பூவை காய வச்சு அதை அரைச்சி நீங்கள் இது செஞ்சிடலாம். அதாவது என்னென்னா ஜவ்வாது மேலே சேர்ந்து கலந்து சாம்பிராணியில் கலந்துக்கலாம் உங்கள் பூவை. அப்போ அந்த மாதிரி விஷயத்தை கூடயும் பண்ணிக்கலாம். அப்போ காய்ந்த பூவை எடுத்துடணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் போட்டுக்கிற காஞ்ச பூவை எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து என்ன பத்தி ஏற்றணும், சூடம் காட்டணும், நீர் வைக்கணும், அதாவது விளக்கேற்றணும். முதல் ரெண்டாவது விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த பூவை எடுக்காமல் எடுத்தீங்கன்னா அது நெகட்டிவான விஷயம். நிச்சயமாக பூவை எடுத்துட்டு தயவு செய்து விளக்கேற்றுங்க. நான் பூஜை ரூம் பெருசாக வச்சுருக்கேங்க, என் வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் படங்களை மாட்டி வச்சுருக்கேங்க. இது முதல்ல சரியான்னு கேட்டால் நிச்சயமாக தவறான விஷயம். ஒரு செல்ஃபில் வச்சுங்க, அதுக்கு கிச்சனுக்குள்ளே ஒரு செல்ஃபில் வச்சுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சார் கிச்சனில் வச்சு சார் என்ன சார் நியாயமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம சமைக்கக்கூடிய சாப்பாட்டை அதாவது பகவானுக்கு படைக்கணும். நீங்கள் சமைக்கிற இடத்துல சமைக்கும் பொழுதே அந்த ஆவியா அந்த பகவானே உணர்ந்துருவார். என்னத்த நீங்கள் வழங்கக்கூடிய இயேசுவா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அந்த பூஜை அறைங்கிற சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் உங்கள் கிச்சனில் சமைக்கும் பொழுது அந்த சமைக்கிற பொருள் அந்த அனைத்து வாசமுமே அந்த பகவானுக்கு போய் சேரும். அது ஒரு பெரிய மாற்றம். அப்போ தென்கிழக்கு கிச்சனில் வடமேற்கு மூலையில் வைக்கிறது தான் சால சிறந்தது என்னை பொறுத்த வரைக்கும். சார் நான் நான்வெஜ் சமைப்பார் அந்த வாடை வருமே சார்னா கருப்பு சாமியாக நினச்சிங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் சைவ உடன்பாடுக்கு சொல்கிறேன். நான் விரண்டாவாதமாக பேசுவேன்னா நான் அதுக்கு உடன்பாடு ஆக முடியாது நிச்சயமாக. மூன்றாவது விஷயம், சமையல் அறையில் கிச்சன் அறை செல்ஃபில் வைக்கிறது சிறப்பான விஷயம். நாலாவது, நீங்கள் எந்த சாப்பாடு சமைச்சாலும் அதை எடுத்து முதல்ல பகவானுக்கு வைங்க. அதாவது உங்கள் முன்னோர்கள் தான் அங்கே வச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். முன்னோர்கள் படத்தை வச்சு அதை எடுத்து சாதத்தை போட்டுக்குங்க. அப்போ சாதம் அங்கே வச்சிங்கன்னா சாதம் வச்சதுக்கப்புறம் அது பிரசாதம், எல்லாமே பிரசாதம் ஆயிரும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ நாலாவதான விஷயம் சொல்லிட்டேன். அஞ்சாவது விஷயம், உங்கள் முன்னோர்கள் படம் நிச்சயமாக உங்கள் பூஜை அறையில் கிழக்கு பார்த்தா மாட்டணும். சூரியன் போல் அவங்க மேற்குல அவங்க நிற்பாங்க, நீங்கள் கிழக்குல நின்று ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அப்போ கிழக்குல தான் மாட்டணும். நான் ஃபோட்டோவெல்லாம் வடக்கில் மாட்டுவேங்க, என் பூஜை அறைக்குள்ளே எங்கள் முன்னோர்கள் போட்டாங்க வைக்க மாட்டேன்னா அது உங்கள் விருப்பம். ஆனால் அவங்க முன்னோர்கள் கொடுத்த சொத்து வேணும், முன்னோர்கள் கொடுத்த நம்ம வேணும். நம்ம முன்னோர்களோட ஜீன் தான் நம்ம. அப்போ நம்ம மட்டும் வேணும், நமக்கு குழந்தைகள் வேணும், எல்லாம் வேணும். ஆனால் அவங்க படத்தை நான் வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டேன், கடை வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. நிச்சயமாக தவறான விஷயம் சார். நல்ல பதிவு சொல்லியிருக்கேன், நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. உங்கள் வீட்டில் அடுத்த விஷயம், ஆறாவது விஷயம், ஒரு விளக்கு தான் ஏற்றணும். நான் என் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றுறேங்க, என் வீட்டுக்கு ஒரு தெய்வம் ஏற்றுவாங்க, எங்கள் முன்னோர்களுக்கு ஒரு விளக்கு ஏற்றுறேன்னா அதெல்லாம் மடத்தனமான செயல். இது வந்து காரியத்தடைன்னு அர்த்தம். அப்போ ஒரு விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுனாலும் ஏற்றுனது தான். நான் 3 விளக்கு ஏற்றுறேன்னா அது பொருள் விரயம், வேஸ்ட்டு. அப்போ உங்கள்கிட்ட பணம் வந்து தங்கவே தங்காது. இதுதான் உண்மையான விஷயம். ஒரு வீட்டில் ஒரே விளக்கு தான் ஏற்றணும், அது ஒன்று தான் இருக்கணும். ஒரு ராஜா இருக்கார் அப்படின்னா அவர் வெற்றி பெறக்கூடிய கத்தி ஒரு கத்தி தான் இருக்கும். அந்த கத்தி எது இருக்கும்? ஒரே உரைக்குள்ள தான் அவர் உடம்புல இருக்குமே ஒழிய, நான் வந்து குதிரைப்பட கத்தி, யானைப்பட கத்தி, சிங்கப்பட கத்தின்லாம் வச்சிருக்க மாட்டார். நான் சொல்ற பதிவு. அப்போ ஒரு ராஜாவுக்கு எப்படி ஒரு கிரீடமோ ஒரு கத்தி வாள் மாதிரியோ அது மாதிரி தான் நம்ம வீட்டில் ஒரு விளக்கு தான் இருக்கணும். நான் உதாரணமாக சொல்கிறேன், தயவுசெய்து என்னை தவறாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, என் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு, எங்கள் வீட்டிலே நடக்குது, என் வீட்டில் கிடையாது. என் வீட்டில் வெளுத்து எடுத்துருவேன், ஒரு விளக்கு தான். அதுவும் கரும்பு வச்ச காமாட்சி விளக்கு தான். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். எங்கே சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எங்கள் ஆட்களே கேட்கறது இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, பணம் கஷ்டத்தோடயே வாழ்வாங்க. அப்போ எப்படின்னா, ஒரு விளக்கு ஏற்றும் பொழுது 24/7 ஏற்றலாம். ஆனால் வாழ்க்கை முழுக்க நல்லா இருக்கும். தினமும் ஏற்றுங்க, எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அணையா தீபம் போல். அது அற்புதமான விஷயம். 3 விளக்கு ஏற்றுறது, 5 விளக்கு ஏற்று, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அப்போ ஏற்றலாம். நீங்கள் 5 பஞ்சமுக விளக்கு வச்சுங்க, இல்லை 4 முக கம்பி விளக்கு வச்சு விளக்கு ஏற்றிங்க, அது அட்ஸால் அக்ரீடு. ஒரு நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாளைக்கு. தினமும் நான் அது மாதிரி ஏற்றுவேன்னா பொருள் விரயம், ஞாபகம் வச்சுங்க. அப்போ பணத்துக்கு மதிப்பு தெரியாத ஆள் நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம். நீங்கள் ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் பூஜை அறையில் அன்னலட்சுமி இருக்கணும் 100%. அந்த அன்னலட்சுமிக்கு நீங்கள் தினமும் அரிசியை போட்டு அரிசியை மாற்றணும். நீங்கள் அரிசி போட்டே வச்சுருக்கீங்கன்னா அது மிகப்பெரிய தவறான விஷயம். அன்னலட்சுமி இருந்தால் அரிசி பச்சரிசி போடுங்க, இல்லை புழுங்கரிசி போடுங்க, ஏதோ போட்டு அடுத்த நாள் சமைக்கலாம். அந்த அரிசி எடுத்து போட்டு சமைச்சு சாப்பிட்லாம். அதை என்னங்க பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் காக்காய்க்கு வைக்கணும்னா கூட வச்சுங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ பூஜை அறையில் நம்ம செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள், நான் சொல்கிறது எல்லாமே தெளிவான விஷயங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் 100 பேரை வேலைக்காரங்களை வச்சுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டு விளக்க மகாலட்சுமி நீங்கள் தான் விளக்கணும். எப்பயுமே பூஜை அறையில் வந்து மணமாக இருக்கணும். அப்போ மல்லிகை பூ வைக்கலாம், அதே மாதிரி செம்பருத்தி பூ வைக்கலாம், செவ்வரளி வைக்கலாம். வாசம் உள்ள மலர்களை பூஜை அறையில் வச்சிங்கன்னா மகாலட்சுமி 100% தங்குவாங்க. நீங்கள் விளக்கு எப்பொழுதும் ஏற்றும் பொழுது ஒரே தீக்குச்சியில் ஏற்றணும். தன்னம்பிக்கையோட ஒரே குச்சியில் ஏற்றி பழகுங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம். இந்த பத்தியை கொளுத்திட்டு தீக்குச்சியை கொளுத்திட்டு எல்லாமே அந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க, அது அசிங்கமாக இருக்கும். நிச்சயமாக பூஜை அறை வந்து சின்னதாக செல்ஃபில் வச்சுங்க. சின்ன விக்கிரகங்கள், அதாவது இந்த மாதிரி அளவுக்குள்ள விக்கிரகங்கள் வச்சுக்கலாம். பெரிய பெரிய விக்கிரகங்கள் வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. பூஜை அறை பெரிய அளவில் வச்சுக்காதீங்க. நிச்சயமாக கதவு போட்டுங்க, மணி போடணுன்னா போட்டுங்க, உங்கள் விருப்பம். ஒரு செல்ஃபில் போட்டு வைங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நீங்களே ஒரு கடவுள், உங்களை மிஞ்ச எந்த கடவுளுமே கிடையாது. நான் சொல்கிறேன் அற்புதமான விஷயத்த. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா, வெற்றி பெறணும்னா பூஜை அறையில் இந்த மாதிரி விஷயத்தை நிச்சயமாக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக தென்மேற்கு மூலையிலையோ அல்லது வடகிழக்கு மூலையிலையோ நீங்கள் பூஜை அறை வச்சுருந்தீங்கன்னா டோட்டலாக கதை முடிஞ்சு போச்சு, சோழி அவுட்டுன்னு அர்த்தம். ஒன்று தென்கிழக்கு கிச்சனில் வடமேற்கில் வைங்க, இல்லை வடமேற்கு ரூமில் வைங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற இன்றைக்கி சொன்ன பூஜை அறை டிப்ஸ், வாஸ்து டிப்ஸ், அற்புதமான டிப்ஸ். உங்கள் வாழ்க்கை வெற்றி பெற இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.